ஸோ மிட் நைட் லைவ்ல பார்த்தீங்கன்னா பயங்கரமான போட்டி. ஒரு பக்கம் ஜாக்லின், இன்னொரு பக்கம் அன்ஷிதா. கடுமையான போட்டி நைட்டு 3 மணி வரையும் போயிட்டே இருந்தது. ஓகே, அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு. இந்த ஒரு டாஸ்க்குக்கு இது வரைக்கும் எந்த சீசன்லையும் பண்ணாத அளவுக்கு போராடிட்டு இருக்காங்களே அப்படின்னும் போது அவங்கள பார்த்து ஒரு பாராட்ட தான் தோணுது. அதில் லைவ்ல என்னெல்லாம் நடந்துச்சுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுறீங்களா, மறக்காமல் அந்த லைக்கு போட்டுருங்க. ஸோ அதன் மூலியமாக தான் வீடியோ பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும், பல பேருக்கு ஷேர் ஆகும். மறக்காமல் லைக் போட்டுருங்க மக்களே, மறந்துடாதீங்க. ஸோ என்ன நடக்குதுன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் சௌந்தர்யா மற்றும் ஜாக்லின் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அப்போ வந்து சௌந்தர்யா சொல்கிறாங்க, நீ நிற்கிற ரீசன் கூட எனக்கு ஒரு விதமான வேலிடாக தெரியுது, ஆனால் இவங்க ரீசன் எனக்கு வேலிடாகவே படல, அன்ஷிதாவோட ரீசன் எனக்கு வேலிடாகவே இல்லை, அது எப்படி இருக்கும், என்ன சொல்கிற, நீ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு மஞ்சரி உன் பொம்மையை எடுத்துகிட்டு போய் வச்சாங்க, ஸோ நீ அவங்கள சேவ் பண்ணணுன்றதுக்காக உட்காந்துட்டு இருக்க ரீசன் கரெக்ட் ஜாக்லின். நீ நிற்கிறது வந்து நீ உன்னையும் ப்ரூவ் பண்ணணும், ஒரு வாக்கு கொடுத்துருக்க, அதுக்காக நிற்கிறது தப்பு கிடையாது. ஸோ அது ஓகே. ஆனால் அன்ஷிதா சொல்கிற ரீசன் எனக்கு எதுவுமே அக்செப்டபுளாக இல்லை. அவள் விளையாடுறது எப்படின்னா அந்த பொம்மையை எலிமினேட் பண்ணணும், மஞ்சரி இது பண்ணணுன்றா. இன்னொரு பக்கம் என்னன்னா தீபக்காகன்றா. இதில் தீபக்கும் இங்கே இல்லை, தீபக் உள்ளே போய் இது உக்காந்துட்டாரு. இந்த இடத்துல வந்து இந்த பொம்மைக்காக இல்லைன்னா எதுக்கு இது பண்ணணும், விட்டு போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யா கேட்குறாங்க. பட் என்னவே அது அவங்களோட கேம் சௌந்தர்யா, அது அவங்களோட கேம் சௌந்தர்யா, அது அவங்க எப்படி வேணாலும் விளையாட்டு எடுத்துகிட்டு போகலாம். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூன்றது தான் பாயிண்ட், அந்த ரீதியில் இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, விஜய் விஷால் மற்றும் அன்ஷிதாக்குள்ள அந்த கான்வர்சேஷன் பேசி முடிக்கிறாங்க. ஏன்னா விஷால் மேலே ஒரு பொசசிவ்னஸ் இருக்குது, ஒரு ஃபீலிங் இருக்குன்ற மாதிரி ஆனந்தி பவித்ராலாம் பல கேள்விகள் வச்சிருந்தாங்களே, அதுக்கு தெள்ள தெளிவான கிளாரிட்டி கொடுத்துட்டாங்க அன்ஷிதா. ஏன்னா அன்ஷிதாக்கு விஷால் மேலே எந்த விதமான ஃபீலிங்ஸும் இல்லை, அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் இருக்குன்றதை சொல்லியிருந்தாங்கல்ல, அதான். ஸோ ஏன் என்கிட்ட பேசலன்ற மாதிரி விஷால் கேட்குறாரு அன்ஷிதா கிட்ட. இல்லை, அது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, ஸோ அதை உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு தான் பேசணும்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன். ஸோ அது நல்லதுக்கு இல்லை, ஸோ இது வந்து தப்பாக போகுது, பொசசிவ்னஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது, அந்த மாதிரிலாம் எனக்கு சொல்லிட்டு இருக்காங்க, அதனால தான் நான் பேசாமல் அவாய்ட் பண்ணேன். ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசி இந்த இஷ்யூவை சால்வ் பண்ணலான்றதான் என்னோட முடிவு, இதுதான் இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. எனக்கு அந்த மாதிரி எண்ணமே இல்லை, அதனால் நான் பல அனுபவம் பட்டிருக்கேன், அதனால் என் வாழ்க்கையில் பல விஷயங்கள் இதுவாயிருக்கு. ஸோ அந்த ஒரு எண்ணத்தோட நான் அந்த வீட்டில் வரல, இங்கே அது வரவே வராதுன்றதை ஆணித்தனமாக சொல்லிடுறாங்க. விஜய் விஷாலும் நான் வந்து உங்களை ஃப்ரெண்டு மாதிரி தான் பார்க்குறேன், அவகிட்டையும் தெளிவாக சொல்லிட்டேன்டியே, எனக்கு இந்த ஃபீலிங்ஸ்லாம் இல்லை, அவகிட்டையும் நான் தெளிவாக சொல்லிட்டேன், அவள் தான் எல்லாத்தையும் இதுவாக எடுத்துகிட்டு பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டெஃபினெட்லி இதில் முழுக்க முழுக்க ப்ராப்ளம் யார் மேலேனா தர்ஷிகாவால் தான் இந்த பிரச்சனையே நிலவுது. ஸோ தர்ஷிகா தெளிவாக இருந்தால் அந்த பிரச்சனை வரப்போகிறதில்ல. அவங்க தெளிவாக இல்லாமல் ஸோ அந்த வீட்டையும் குழப்பிட்டு மக்களையும் குழப்பிட்டு எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்கிறது தர்ஷிகா அப்படின்றது தான் பாயிண்ட். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, இப்படி பேசிகிட்டு இருக்க டைமில் விஜய் விஷால் கிட்ட வந்து பவித்ராவை போய் கூப்பிட்டுவாங்க அப்படின்ற மாதிரி அன்ஷிதா அனுப்புகிறாங்க. ஏன்னா அன்ஷிதாவுக்கு வந்து வாஷ்ரூம் யூஸ் பண்ணுற நிலமை வந்துருச்சு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரமாங்க, 6:15 மணிக்கு ஆரம்பிச்சது, கிட்டத்தட்ட 9 மணி நேரம், 1 மணி நேரம் 2 மணி நேரம், 9 மணி நேரம் தண்ணி குடிக்காமல் ஃபுட்டு சாப்பிடாம ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுலாம் ரொம்ப கடினத்தின் கடினம்.
ஸோ உடனே பவித்ராவை போயிட்டு விஷால் எழுப்பிட்டு வராரு. வந்தவொடனே பவித்ரா என்ன ஆச்சு, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, முடியலன்ற மாதிரி. ஸோ அவங்களால உட்கார முடியல, அப்படியே நடந்து நடந்து அதை ரிலாக்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பவித்ரா பல ஐடியா கொடுக்குறாங்க. ஸ்மோக்கிங் ரூம் போயிட்டு அங்கே ஒரு பெட்ஷீட்டு போயிட்டு நீ போயிரு, இல்லை இங்கேயே வந்து பேண்ட்டில் கூட போயிரு, ஒரு பிரச்சனை கிடையாது, இதெல்லாம் கவலையப்படாத, இதெல்லாம் போயிரு, ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது, நம்ம நாளைக்கு காலைல வாஷ் பண்ணிக்கலாம், கவலைப்படாத அன்ஷின்ற மாதிரி பல ஐடியாஸ் கொடுக்குறாங்க. அன்ஷிதாவும் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, நீ இதை போராடுற அளவுக்கு இது அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இல்லை அன்ஷி, விட்டுரு அன்ஷி, நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க, விட்டுரு அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல சொல்கிறாங்க. அன்ஷிதா அது கேட்க மாட்டாங்க, நான் விடா புடியா இருப்பேன், நான் போராடுவேன், இது பண்ணுவேன்ற மாதிரி அன்ஷிதா இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, சௌந்தர்யா, ஜாக்லின் மற்றும் மஞ்சரி, ஏன்னா மஞ்சரிக்காக தானே ஜாக்லின் இருக்காங்கன்றதுக்காக மஞ்சரியும் போராட்ட குணத்தோடு அவங்களும் அங்கே நின்றுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அன்ஷிதா விட போறா போல இருக்கு, அவளுக்கு இதுவாக இருக்கு போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஜாக்லின் மஞ்சரி நீ வீட்டுக்குள்ளே போயிரு, அவள் போயிடுவா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே சௌந்தர்யா போய் பேசி, எதுக்கு நீ இவ்வளோ கஷ்டப்படணும், அவங்களே போய் தூங்கினதுக்கு அப்புறம் எதுக்கு கஷ்டப்படுற, விட்டு கொடுத்துட்டு வந்து பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இல்லை இல்லை நான் போராடி தான் ஆவேன்ற மாதிரி அன்ஷிதா பேசுகிறாங்க. அவங்களால முடியல. திரும்ப வந்து ஜாக்லின் மஞ்சரிலாம் வந்து பேசுகிறாங்க, விட்டு கொடுத்துட்டு போயிடலாண்டி, ஒரு பிரச்சனை கிடையாது, விட்டுரு, நான் நாளைக்கு கூட அவள் பொம்மையை எடுத்து நான் கேம் விளையாடுறேன், மஞ்சரியோட பொம்மை நாளைக்கு கூட நான் எடுத்து கேம் விளையாடுறேன், ஒரு ப்ராப்ளம் இல்லை, நீ விட்டு கொடுத்துட்டு போன்றதை சொல்கிறாங்க. நீ என்ன சொன்ன, இப்போ நீ மாற்றி பேசாத ஜாக்லின், நீ ஃபஸ்ட்டு என்ன சொன்ன, மஞ்சரி வந்து சொன்னா நான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேன் போயிடுறேன்னு சொன்னேன், மஞ்சரி வந்து சொன்னாலும் நீ போகாமல் நிற்கிற, என்னது இது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. உடனே நீ மஞ்சரி கிட்ட கேளு, மஞ்சரி கிட்ட கேளுன்ற மாதிரி மஞ்சரி கேட்குறாங்க. மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நீ இருந்து எனக்கு பதிலாக நீ இருந்து போராடுறது எனக்கு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அவள் சொன்னா. அப்போ எனக்கு என்ன தோணுச்சு, அவளே அப்படி சொல்லும்போது என்னால் விட்டு கொடுக்க முடியாது, அவளுக்காக நான் போராடுறது அவள் பெருமையாக தான் பார்க்குறா, நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அவளை விட அதிகமாக போராடுறேன்னு சொல்கிறாள்ல, அப்போ அதுதான் எனக்கு வேணுன்றதை சொல்லிடுறாங்க. இதில் ஜாக்லின் என்னன்னா, ஸோ இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூட்டிலைஸ் பண்ணி ஜெயிக்கிறது தான் பார்க்கணும். அது ஸ்கோரிங் ரேட், இந்த மாதிரி யார் இது பண்ணுறாங்களோ அது ஸ்கோரிங் ரேட்டு தான். ஸோ அதை சொல்லிடுறாங்க, அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுக்குறாங்க. நீ எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு ஒர்த்து இல்லை, தீபக் அண்ணா போய் தூங்கிட்டாரு, இதெல்லாம் போயிட்டாரு, அவரே இங்கே இல்லை, அப்புறம் எனக்கு உனக்கு விட்டுரு, நீ பார்த்துக்கோ, நாளைக்கு கூட நான் பொம்மையை எடுத்து வச்சுறேன், இதெல்லாம் பண்ணுறேன்ற மாதிரி. அன்ஷி இல்லை விடாப்புடியாக நான் இருப்பேங்க, எந்த விதமான இதுவும் கிடையாது, நான் கடைசி வரையும் போராடிட்டு தான் போவேன்ற மாதிரி சொல்கிறாங்க. வேற லெவல். இதுதான் டஃப் காம்படிஷன். இது பார்க்கும்போது வேற மாதிரி இருந்தது. பட் இதை வச்சு பயங்கரமாக யூட்டிலைஸ் பண்ணலாம். ஏன்னா அவங்களோட எண்டூரன்ஸ் ஸ்ட்ரென்த்தை மட்டும் பாருங்களேன், சும்மா இல்லை. 6:15க்கு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 3.25 மணி நேரம், கிட்டத்தட்ட 9 மணி நேரம் இந்த ஒரு டாஸ்க்கை விளையாடி இருக்காங்க. அது சாதாரண விஷயம் கிடையாது. சல்யூட் அன்ஷிதா, ஜாக்லின், மாஸ் பண்ணிட்டீங்க ரெண்டு பேரும். அதில் குறிப்பாக ஜாக்லின் நான் சொல்லணும்னா அன்ஷிதாவுக்கு ஒரு கிரேட் எஃபெக்ட். ஏன்னா அதை ஆரம்பித்து இன்னொருத்தருக்காக போராடி இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வர்றது ஈஸி கிடையாது. அதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அன்ஷிதா, மாஸ் செக்மெண்ட் தான் அப்படின்றது. இன்னொரு பக்கம் ஜாக்லின்னா, ஸோ ஒரே ஒரு டைலாக்கை சொல்லணும்னா, இந்த இதில் சில பேர்கிட்ட இல்லாத ஒரு நல்ல கெட்ட பழக்கம் என்கிட்ட இருக்குது சார், சொன்ன சொல்ல காப்பாத்துறது அப்படின்ற மாதிரி சொல்லி அடிக்கிறாங்கல்ல, மாற மாதிரி இருந்துச்சு அந்த இடத்துல ஜாக்லின். ஸோ பாராட்டணும். ஏன்னா இதில் எல்லாருமே பல பேர் ஜாக்லின் ஏன் அப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஸோ அவ சொன்ன எனக்காக ஒருத்தன் நின்னானா அவனுக்காக நான் கடைசி வரையும் நிற்பேன், ஒரே சொல்லு தான், அந்த சொல்லு முக்கியன்றத கடைசி வரையும் இறுதி வரையும் போராடிட்டு இருந்தாங்க ஜாக்லின் அப்படின்றதான். அதனாலேயே மஞ்சரியே சொல்கிறாங்க, நானாக இருந்தால் கூட இவ்வளோ தூரம் போராடிட்டு இருப்பேனா, ஜாக்லின் மாதிரி நின்று இருப்பேனான்றது எனக்கு தெரில, அந்த அளவுக்கு வந்து போராடி இருக்கா ஜாக்லின் அப்படின்ற மாதிரி மஞ்சரியே பெருமை மிக்க வகையில் தான் இந்த ஒரு விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. ஹேட்ஸ் ஆஃப் ஜாக்லின், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. விடாப்புடியாக கடைசி வரையும் நின்று உங்களோட எண்டூரன்ஸ் ஸ்ட்ரென்த்தையும் ப்ரூவ் பண்ணிட்டீங்க. டாஸ்க்னா இப்படி தான் விளையாடணுன்ற ஒரு எக்ஸாம்பிளையும் செட் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கு எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் சீசன்லேயே வந்தது இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் சீசனில் அந்த பஸ்ஸை பிடிச்சிட்டு தொங்குறது ஒரு டாஸ்க் இருந்தது, அது பெருசாக போன டாஸ்க்கு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா தாமரை வந்து கயிறை பிடிச்சிட்டு சீசன் 5ல வந்து கயிறை பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருந்த டாஸ்க்கு ரொம்ப பெருசாக போச்சுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன் ஐ மீன். ஓகே, ஆனால் நமக்கு 24/7 இல்லை. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த பொம்மை டாஸ்க்கு இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸோட வரலாற்றே இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணதெல்லாம் கிடையாது. ஆனால் பிக் பாஸ் எவ்வளோ இண்டூரன்ஸ் கொடுத்தாரு தெரியுமாங்க? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாரு, வெளியே யாருமே இருக்கக்கூடாதுன்னு தூங்குற மாதிரி இது பண்ணிட்டார் அவங்க அப்படியே. அதுக்கப்புறம் கண்டஸ்டன்ஸ் எல்லாரையும் உள்ளே அனுப்புனார், அதுக்கப்புறம் திரிய வெளியே அனுப்புனார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா பொம்மையை தனியாக வச்சுட்டு பேசிட்டு இருந்தாங்க, பொம்மையை இது பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இன்னல்கள் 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 சாரி இன்னலுக்கு மேலே இன்னல் கொடுத்துக்கிட்டே இருந்தார், நிறுத்தவே இல்லை. எப்படியாவது பிரேக் பண்ணணும், அவரால் முடிஞ்ச ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இவங்களும் அதெல்லாம் சஸ்டெயின் பண்ணி கடைசி வரையும் நிற்கிற மூமெண்ட் இருக்குல்ல, அதுதாங்க வேற மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் பிக் பாஸும் விடாப்புடியாக போராட்டமாக இருந்தார்ல, மரண மாஸ். ஆனால் நாளைக்கு இது இப்பயே எப்படி இருக்குன்னா, ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாஸ்க்கெல்லாம் எந்த மாதிரி இருக்கும்னு பாருங்க. அதில் குறிப்பாக ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஜாக்லின் அப்புறம் ஆனந்தி மற்றும் சாச்சனா இவங்க 3 பேருக்கு இடையே பயங்கரமான சண்டைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி சண்டைகள்லாம் நிகழ்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி தகவல்லாம் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்யெல்லாம் எனக்கு தெரில. இருந்த தகவல் உங்ககிட்ட கன்வே பண்ணிடுறேன். ஸோ இன்னைக்கு எபிசோடில் என்னெல்லாம் நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். கிட்டத்தட்ட இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட மணி 3:30ங்க. ஸோ உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அதுக்காக மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திருங்க. ஸோ லைக் முக்கியமாக மக்களே. ஸோ மறக்காமல் லைக் போட தான் பல பேருக்கு ட்ரெண்ட் ஆகும், ரெக்கமெண்ட் பண்ணும். தயவு செய்து அது பண்ணிடுங்க. Bye guys.